என்ன பண்ணுற ஜிஞ்சர்? ஆ, நல்லா சூடாக இருக்கா? ஆ, ஃபேன் ஓடும் போது உள்ளே போய் படுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, ஃபேன்லாம் ஆஃப் பண்ண பிறகு போய் படுத்துக்கிட்டு ஒத்த கண்ணால் பார்த்துன்னு இருக்கான். குறும்பு எங்க? அவனும் உள்ளே தான் இருக்கானா? குறும்பு குறும்பு எங்கடா? கைகையே கோடு போட்டுறாத. வேர் is குறும்பு? ஜிஞ்சு, வேர் is குறும்பு? அண்ணா எங்க? அச்சோ, நல்லா சூடாக இருக்கா உள்ள? ஆ, குட்டி பையா, செல்லு பையா, டங்க பையா, கூட்டுமா குட்டு, கூட்டுமா குட்டு. அது வருது. ஒய், இங்கே வா, இங்கே வா. என்ன பண்ணிட்டு இருக்க? என் சாலெல்லாம் கீழே இழுத்து போட்டு. வேற ஒரு பூனை இருந்தால் அடிக்கும். இங்கே கையை வச்சா. ஆமா, அடிச்சிட்டான். சொன்ன நிமிஷமே அடிச்சிட்டான். ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. கிறுக்கு போயிடுவலா. உங்களை இப்படி தான் ஹேண்டில் பண்ணுவோம். அப்போ வீடியோ எடுக்கிறதுக்காக கையை வச்சு இது பண்ணா அடுத்து ஒன்று வருது அங்கேருந்து. வாங்க, வாடா குறும்பு. ஓடியா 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 ஓடியா. ம், அங்கேயே ஏதோ ப்ளே பண்ணிட்டு இருக்கு. இது கையை கோடு போட்டு விட்டுரும் போல இருக்கே. நகத்தை பாரு. அப்பா, என்னடா நடக்குது இங்கே? இது வந்து பார்க்குது. எட்டி பார்க்காதடா, உள்ளே விழுந்துரு போற. எப்படி போனான் இவன் உள்ள, நம்மளை மட்டும் விட்டுட்டு? ம், இவன் எப்படி போனான்? அடிக்கிட்டு போய் நானும் வருவேன். உள்ள இடம் இருக்கா? போய் படு போ. உள்ள இடம் இருக்கு போ. உள்ள இடம் இருக்குடா. இரு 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 இரு. ஆ, இங்கே வா, இங்கே வா. ஏய், ஓடி போயிடுச்சு. லூசு குட்டி லூசு ஓடி போயிடுச்சு. மூஞ்சி பத்தியா? ஜிஞ்சர் கண்ணடி வா, இடம் இருக்கு, வா படுத்துக்கோ, உள்ள வா. Come inside. இந்த பக்கமாக வா, இந்த பக்கமாக வா. மண்டே மண்டே ஆட்டிகிட்டே பார்த்துன்று.
உள்ளே போட்டால் எடுக்க போட்டான் நான் பார்ப்போம். அவனை போய் அடிக்கிறான். வேணா எடு, மூடி எடு. இந்தா அவங்ககிட்ட மாட்டிக்கிச்சு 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 பேனா மூடி அவங்ககிட்ட மாட்டிக்கிச்சு. எடுத்த கீறி விட்டுருவான் கையில். கீறணும்னு கீற மாட்டான். சரி சரி படுத்துக்க படுத்துக்க. அம்மா என்னத்த என்னத்த மோந்து மோந்து பார்க்குறேன். போ உள்ளே போய் படுத்துக்க போ நீயும். அருந்த வாள் உள்ளே போக மாட்டேங்குது. ஏய் பையை கிழிக்கக்கூடாது, அடிச்சுடுவேன். இதுக்கு ஜிப்பு தான் மாற்றணும். கிழிச்சு போட்டுறது பை நல்ல பை. ஜிப்பு போட்டு ஸ்டிச் ஸ்டிச் பண்ணிட்டா யூஸ் பண்ணலாம். பாய் சொல்லு எல்லாருக்கும். ஜிஞ்சர் பாய் சொல்லு. பாய். நல்ல பிள்ளை, குட் பாய்.